மகத்தான சாதனைகளை செய்வதற்கு இளைய சமுதாயம் தன்னை தயார்படுத்தியாக வேண்டும். குறிப்பாக நபிமார்கள், நல்லோர்கள். திருக்குர்ஆனின் வழி நெடுகிலும் அப்படிப்பட்ட வரலாறு இருக்கிறது. நாங்க அதனாலதான் பெரியவங்கள்ட்ட எல்லாம் சொல்றது, பள்ளி நிர்வாகிகள்கிட்ட, மதரசா நிர்வாகிகள்கிட்ட, இவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் சொல்றது, கொஞ்சம் கூட ஒரு 10 10 இளைஞர்களை கூட சேர்த்துக்குங்க நாளைய நிர்வாகத்துக்கு. அவங்க ஒண்ணும் இப்ப ஒண்ணும் உங்களை பண்ண மாட்டாங்க, யாரும் பயப்பட வேணாம், யாரும் பயப்பட வேணாம். சில பல முத்தவள்ளி எல்லாம் வந்து ஒரு முடிவோட இருப்பாங்க, மௌத்தா போற வரை நம்ம தான் முத்தவள்ளின்னு. அப்படியே அப்படியே இருக்கட்டும், அல்லாஹ் வந்து மௌத்தா போற வரையும் உங்களை வைக்கட்டும். கூட ஒரு 10 இளைஞர்களை சேர்த்துக்கன்றோம். பள்ளி நிர்வாகத்துல, மதரசா நிர்வாகத்துல, அவங்க வந்து புடிச்சிட்டா என்ன பண்றது? ஒன்னும் ஆகாது, புடிச்சிட்டாலும் நீங்க வழிகாட்டுங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லி கொடுங்க. நான் குறிப்பாக சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்த நிர்வாகங்களை சொல்லுகிறேன். நீ அவனை வேணாம் வேணான்னு தள்ளி தள்ளி நிக்கிற, வேற ஒருத்தன் மாவட்ட செயலாளர் பதவி தர்றேங்கிறான். ஆமா, நீ தான் இந்த ஒன்றியத்துக்கே பெருந்தலைங்கிறான். ஒரு கொடி கொடுக்கறான், ஒரு பேனர் கொடுக்கறான், சமயங்கள்ல டூ வீலர் கொடுக்கறான், திடீர்னு மேடையில ஏத்தி சால்வை பொத்திடுறான். நீங்க நம்ம ஆளுங்க இவங்கள இப்படியே துரத்தி விட்டு துரத்தி விட்டு அவன் எங்கேயாவது போய் நிக்கிறான். தயவு செய்து வாலிபர்களை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துணை கமிட்டியாக, வேற ஏதாவது செயல் வீரராக, என்னமோ ஒரு இளைஞர் பேரவை, வாலிபர் மன்றம், ஏதாவது என்னமோ வைக்கிறானுங்கல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஏங்க இப்ப அப்படி எல்லாம் வச்சிருக்கானுங்கல்லங்க. என்னமாவது ஒரு பேர்ல ஒரு சங்கத்தை வச்சு அவனுங்களை உள்ள கூப்பிட்டுக்கலாமே. உள்ள கூப்பிடலன்னா அது வேற மாதிரி போகுது. தவறானவர்களை யாரை பின்பற்ற முடியாதோ அந்த இடத்திற்கெல்லாம் போகக்கூடிய ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்துல நான் சொல்றேன் கேளுங்களேன், அழகா அடையாளப்படுத்துவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ் கொஞ்சம் கேளுங்களேன். ஹஜ்ஜுல அரஃபா, அரஃபாவுக்கு வந்தாச்சு. காலையில இருந்து அரஃபால இருந்தாச்சு. அரஃபால மக்ரிபோட கிளம்பணும் இல்லையா? மக்ரிபு தொழுவ கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்புவாங்க கிளம்புவாங்கன்னு எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. சுமார் 1,00,000 பேர் இல்லையா? கிளம்பிட்டாங்களா? இல்ல, கிளம்பல. ரசூலுல்லாஹ்வுடைய வாகனம் எங்க நிக்குது? அங்கதான் நிக்குது. ஏன் இன்னும் கிளம்பாம இருக்காங்க? தெரியல, கிளம்பல கிளம்பல. ரொம்ப நேரமா உருவாகுது, மக்ரிப் ஆகுது, கிளம்புவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கிளம்பல. கடைசியில உசாமா வந்தாச்சா அப்படின்னு கேட்டாங்க. வந்துட்டாரு. உடனே எந்திரிச்சிட்டாங்க. வண்டியில ஏறி உட்கார்ந்துட்டு உசாமா பின்னாடி ஏறு அப்படின்னாங்க. டபுள்ஸ்ல அரஃபாவுல இருந்து முஸ்தலிஃபா வரையும் யார உட்கார வச்சு கூட்டு போறாங்க? உசாமாவை. 1,00,000 பேர் சஹாபாக்கள், பல நாடுகளையும் ஊர்களையும் தேசங்களையும் இனங்களையும் சார்ந்த மக்கள் அத்தனை பேரும் அண்ணாந்து பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வோடு ஒரு குதிரையில் டபுள்ஸ்ல பின்னாடி உட்கார்ந்து போறது யார்? உலக விசாரணைக்கு அவர் உசாமா உட்படுத்தப்படுகிறார். உலகம் விசாரிக்கிறது. எல்லாரும் சொல்லுகிறார்கள் அவர் பெயர் உசாமா, அவர் இப்படி இப்படி இருப்பார், ரசூலுல்லாஹ் கூட இப்ப. அடுத்த படை தளபதியை பெருமானார் அறிமுகப்படுத்துகிறார்கள் அரபா பெருவழியிலே வைத்து. நாம் அடையாளப்படுத்த வேண்டும். அதே மாதிரி மீனா வந்தாச்சு, மறுநாள் காலையில ஜம்ரத்துக்கு வந்தாச்சு. கல்லெறிகிற இடம் இல்ல, கல்லெறிக்கு போகல, மினா டென்ட்டுக்கு வந்திருக்காங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பணும், கிளம்பல. என்ன இது இப்படி கிளம்பாம இருக்காங்களே? எல்லாம் ஜம்ரத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. அன்னைக்கு வந்து பெரிய சைத்தானுக்கு மட்டும் கல்லடிக்க வேண்டும். பெரிய சைத்தானுக்கு கல்லடிக்கிறதுக்காக போனா வரவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில எந்திரிச்சாங்க. அந்த ஃபதுல் இருந்தா கூப்பிடு அப்படின்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் ஃபதுல், ஃபதுல கூப்பிடு அப்படின்னாங்க. எங்கிருந்தோ அவரை புடிச்சிட்டு வந்தாங்க எல்லாரும். இந்த ரசூலா கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க, வண்டியில பின்னாடி ஏறு அப்படின்னாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு வண்டி தயாராகுது, ஜம்ரத்துக்கு போறதுக்கு தயாராகுது. அத்தனை பேரும் விசாரிக்கிறார்கள், யார் இவர்? 18 வயசு 20 வயசு தான் இருக்கும் போல தெரியுது. யார் இவர்? இவர் ஃபதுல் இப்னு அப்பாஸ் என்று பெயர். இப்படி இப்படி எல்லாம் படிப்பார், இப்படி இப்படி எல்லாம் போர் செய்வார், இவருக்கு இந்த நன்மைகள் தன்மைகள் எல்லாம் உண்டு. ஊர் அறிய உலக அறிய பேசுகிறார்கள். வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. உலக புகழ் பெற்ற ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய உரையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றுகிற போது அந்த உரையை உலகம் கவனிக்கிறது. அந்த உரையிலே பின்னாடி அமர்ந்திருந்த ஃபதுலையும் உலகம் கவனிக்கிறது. அப்ப உசாமாவை கூப்பிட்டு உட்கார வச்சு உலகத்துக்கு காட்டுறது, ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு வைத்து உலகத்திற்கு காட்டுவது, இதெல்லாம் என்ன தெரியுமா? எனக்கு பிறகு ஒரு திறன் பெற்ற வீறுபடை கொண்டு எழுகிற ஒரு இளைய சமுதாயத்தை இதோ நான் உருவாக்குகிறேன்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன பண்ணிருக்கணும்? சீனியாரிட்டி படி யாராவது ஒரு வயசான சஹாபியை கூப்பிட்டு என் பின்னாடி உட்காருங்கன்னு கூப்பிடு. இல்ல, நான் இருக்கிறேன், நான் போகலாம், நான் போனதற்கு பிறகு என் இடத்திலே இருந்து இந்த உம்மத்தை வழிநடத்த உறுதியும் தீரமும் தினமும் தோற்ற பொலிவும் ஆதாபாகுவான அம்சமும் நிறைந்த ஆட்கள் தேவை. இதோ உசாமா வைப்பார், இதோ ஃபதுல் வைப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான போது இறங்கி கபருக்குள்ளே வாங்கி அந்த சடலத்தை வைத்தவர் ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பிற்குரிய